Serial actress Priyadarshini அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ethirneechal serial நிற்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு அவங்களோட கிளாரிஃபிகேஷனை ஷேர் பண்ணியிருந்தாங்க ரசிகர்கள் கிட்ட. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருந்த சீரியல் அப்படின்னா அது எதிர்நீச்சலை சொல்லலாம். ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. குறிப்பாக பெண்கள் மட்டும் இல்லாமல் இந்த நாடகத்தை ஆண்களும் விரும்பி பார்த்தாங்க, யங்ஸ்டர்ஸும் விரும்பி பார்த்தாங்க. இந்த நாடகத்தில் வந்து ஆதி குணசேகரன் அப்படிங்கிற கேரக்டர் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசிகர் இருக்காங்க. குறிப்பாக இந்த சீரியலில் Renuka அப்படிங்கிற கேரக்டர் பண்ணுற பிரியதர்ஷினிக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற நியூஸ் வந்ததுலேருந்தே ஏகப்பட்ட பேர் ஒவ்வொருத்தர்கள்ட்டையும் ஒரு கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பிரியதர்ஷினியை டேக் பண்ணி நிறைய பேர் ஏன் சீரியல் முடிய போகுது அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் கவனிச்ச பிரியதர்ஷினி அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் இதற்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ போட்டிருக்காங்க. இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே ஏகப்பட்ட பேர் ஏன் முடிய போகுது அப்படிங்கிறத கேட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் அந்த வருத்தம் உண்டு. குறிப்பாக இந்த ஒரு Renuka கேரக்டரை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். இந்த ஒரு கேரக்டர் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே ரொம்பவே பிடிக்கும். சீரியல் நிற்க போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஏராளமானோர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் மாரிமுத்து சார் இல்லாதது தான். எஸ், அவர் வந்து ஆதி குணசேகரனாக இருக்கும் போது மிகப்பெரிய அளவில் ஒரு ரசிகர் கூட்டம் இந்த சீரியலை பார்த்துச்சு, அவரை அட்மையர் பண்ணுச்சு. அவரோட மறைவுக்கு அப்புறம் மொத்தமாக அந்த ஒரு விஷயம் நின்று போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலராமமூர்த்தி சார் ரொம்பவே சூப்பராக பண்ணுறாரு. ஆனால் ஆதி குணசேகரனா மாரிமுத்து சார் வாழ்ந்துட்டாரு. அந்த ஒரு இடத்துல இன்னொருத்தரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியலை. அதனால சீரியல் கொஞ்சம் டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரசிகர்கள் மத்தியில் விறுவிறுப்பு போயிருச்சு. அண்ட் டிஆர்பிலையும் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் தாண்டி மற்ற சீரியல்ஸும் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அதை கருத்தில் கொண்டு இந்த சீரியலை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. அண்ட் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. Renuka கேரக்டருக்கு நீங்கள் அளித்த மிகப்பெரிய ஒரு வரவேற்புக்கு என்னோட மிகப்பெரிய ஒரு நன்றி. உங்களை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுவேன். இதுக்கப்புறம் இன்னொரு புது சீரியலில் உங்களை என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ethirneechal நிற்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் பாட்டு வருமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏஆர் முருகதாஸ் அவர்களோட இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் சமீபத்தில் ஒரு புது படம் நடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு படத்துக்கு அனிருத் அவர்கள் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் கன்னட ஆக்டர்ஸ் ருக்மணி அவர்கள் ஹீரோயினா ஒர்க் பண்ண போறாங்க. இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு படத்தில் பாலிவுட் ஆக்டர் சஞ்சய் தத் அவர்கள் வில்லன் ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி இருக்கு. மேலும் இன்னைக்கு சஞ்சய் தத் அவர்களோட ஆக்ஷன் காட்சிகள் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் சஞ்சய் தத் அவர்களோட முக்கியமான பாத்திரங்கள் இன்னைக்கு படமாக்கப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு படத்துல யார் வில்லன் அப்படிங்கிறது சஸ்பென்ஸாவே இருந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சஞ்சய் தத் அவர்கள் இந்த படத்துல கலந்துகிட்டதின் மூலியமா அவர் தான் இந்த படத்தோட வில்லன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இப்ப இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே சஞ்சய் தத் அவர்கள் லியோ படத்துல நடிச்சிருந்தாரு விஜய் சார் கூட. அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதை தொடர்ந்து இப்ப தமிழ்ல மறுபடியும் முன்னணி நடிகரான சிவகார்த்திகேயன் கூட நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படமும் வெற்றி பெற்றுச்சுன்னா அடுத்தடுத்து அவர் tamil சினிமால நடிச்சிட்டு இருப்பாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.